அதாவது குலதெய்வம் கோயிலுக்கு வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுல என்ன பலன் கிடைக்கும் ஐயா?
குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது வந்து வாசல் கதவு திறக்கிற மாதிரி. குலதெய்வம் கோயிலுக்கு போகலன்னா சின்ன அசம்பாவிதம் சிம்டம்ஸ் காட்டுவார். என்ன நீ மறந்துட்ட, என் இடத்துக்கு வந்துட்டு போங்கிற மாதிரி உணர்த்துற மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். சடனாக ஞாபகம் வரும்.
இப்போ வந்து நம்ம வந்து நிறைய கோயில்களுக்கு போறோம், நிறைய விஷயங்கள் பண்றோம். ஆனா காது குத்துறது அப்படின்னு வரும்போது மட்டும் நம்ம வந்து குலதெய்வம் கோயில்ல தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது ஏன் ஐயா?
காது குத்துறது எதனால? மூளைக்கு காதுக்கும் சம்பந்தம் இருக்குமா?
இப்போ வந்து சில பேருக்கு வந்து அவங்களுடைய குலதெய்வம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி தெரியறது இல்லை இல்லையா? அவங்க எப்படி அவங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது?
ஒரு 3 எலுமிச்சம்பழம் வாங்கி சிவாய நம சிவாய நம சிவாய நம 3 எலுமிச்சம்பழத்தில் நைட்டு வெள்ளிக்கிழமை சுத்தபத்தமாக தூங்கும் பொழுது தலகாணிக்கு அடியில் வச்சு தூங்குனால்.
மலையாள மாந்திரிகர் என். சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மலையாள மாந்திரிகர் என். சந்திரகுமார் அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா ஐயா?
நான் நல்லா இருக்கேம்மா.
அதாவது குலதெய்வம் கோயிலுக்கு வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுல என்ன பலன் கிடைக்கும் ஐயா?
இப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் அப்படியே படிப்படியாக முன்னுக்கு வந்து ஒரு கார் வாங்குறேன்.
ம்.
என்னுடைய பேரை தான் நான் என்னுடைய பேரில் தான் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு, என்னுடைய விஷயங்கள் தான் எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் இருந்து முன்னாடி சின்ன எழுத்தில் அந்த குலதெய்வத்தோட பேரை போட்டுட்டு கீழே பெருசாக போட்டிருப்பான் தன்னுடைய பேரை, இல்லை கம்பெனி பேரை போடுவாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது வந்து வாசல் கதவு திறக்கிற மாதிரி. இப்போ ஒரு பெரிய வீடு கட்டியாச்சு, அந்த வீட்டுக்கு பெரிய அளவில் நம்ம கதவு வைக்க போகிறதில்ல.
ம்.
அந்த 3.5 அடியில் தான் வாசல், அதுதான் சம்பிரதாயம், அதுதான் வாஸ்து. அப்போ அந்த டோரை திறந்துக்கிட்டு தான் அந்த உள்ளே போய் நம்ம அந்த ஏசி மற்ற விஷயங்கள் பெட்ரூமு கிச்சன் எல்லாத்தையும் அணிவிக்க முடியும்.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு நல்ல காரியம் செய்யும் பொழுது அந்த குலதெய்வங்கிற ஒரு கதவை திறந்துக்கிட்டு தான் உள்ளே போகணும். அப்போ நீங்கள் உள்ளே போன உடனே உங்களுக்கு அங்கே இருக்கிற சௌகரியங்களை நீங்கள் அணிவிக்கலாம். அதனால் குலதெய்வம் கோயிலுக்கு போக சொல்கிறது, போயிட்டு வர நல்லது.
ம். சில பேர் வந்து எதனா ஒரு நல்ல விஷயம் தொடங்குறதுக்கு முன்னாடி போக மறந்துடுறாங்க இல்லையா ஐயா? அதனால எதனா கெட்டது நடக்குமா?
நடக்க வாய்ப்புகள் இருக்குது. என்னை வந்து பார்க்கலையே அப்படின்னு சொல்லி லைட்டாக கோவத்தை காட்டலாம்.
ம்.
ஒன்றும் பெருசாக நடந்துராது. ஏதாவது தன்னை ஞாபகப்படுத்துறதுக்காக ஒரு சிம்டம்ஸ் நடக்கலாம். அப்போ ஓ நம்ம அங்கே அதை அன்றைக்கி விட்டுட்டோம், உடனே போய் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. குலதெய்வம் கோயிலுக்கு போகலன்னா சின்ன அசம்பாவிதம் சிம்டம்ஸ் காட்டுவார். என்ன நீ மறந்துட்ட, என் இடத்துக்கு வந்துட்டு போங்கிற மாதிரி உணர்த்துற மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். சடனாக ஞாபகம் வரும், நம்ம அன்றைக்கி அங்கே போக மறந்துட்டோம், நம்ம இதை பண்ணிட்டோம், மிஸ் பண்ணிட்டோம், நம்ம உடனே போகணும்.
ம்.
அந்த மாதிரி எண்ணங்களை கொடுக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இப்போ வந்து நம்ம வந்து நிறைய கோயில்களுக்கு போறோம், நிறைய விஷயங்கள் பண்றோம். ஆனா காது குத்துறது அப்படின்னு வரும்போது மட்டும் நம்ம வந்து குலதெய்வம் கோயில்ல தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது ஏன் ஐயா?
காது குத்துறது எதனால?
எதனால அப்படின்னா?
மூளைக்கு காதுக்கும் சம்பந்தம் இருக்குமா?
புரியுதுங்களா உங்களுக்கு? சின்ன வயசுலேயே காதில் ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டா அந்த மூளைக்கு போகிற விஷயம். எனக்கு வந்து அந்தளவுக்கு அறிவுபூர்வம் அந்த ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் போய் பேச தெரியாது. ஆனால் அதுதான் உண்மை.
ம் ம்
காதில் ஓட்டை போட்டதுக்கும் மூக்கில் ஓட்டை போட்டதுக்கும் காரணம் இதுதான். மூளை அதிகம். அந்த குழந்தை பிறந்த உடனே மொட்டை போடுறதுக்கு காரணமும் அதுதான்.
ம் ம்.
கதிர்வீச்சுகள் வந்து தடையில்லாமல் உள்ளே போய் மூளை செயல்பாடுகள் ஜாஸ்தியாக வரணும், அறிவுபூர்வமாக வளரணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணப்பட்டது. இதில் இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, ஒரு 30-40 வயசில் யாருக்காவது சொட்டை விழுந்து நம்ம நிறைய யோசிப்பான், இப்போ பெரிய அறிவாளி புத்திசாலிம்பாங்க. அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, அது ஏதாவது குறைபாடாக இருக்கும், அதை ஒரு காரணமாக சொல்லுவாங்க. ஆனால் காது குத்துனது, மூக்கு குத்துனது இது எல்லாமே மூளையை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி பெண்கள் வந்து மிஞ்சி போடுறதுலேயே ஒரு பெரிய விஷயம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அது வந்து அந்த கால் நரம்பு வந்து செருமூளையை தூண்டும் அப்படின்னு இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது.
ஆமா. ம். ஆமா.
பெண்கள் அதிகமாக நகை அணிகிறதுக்கு காரணம் காமத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி தங்கத்துக்கு இருக்குது அப்படின்னு. நம்ம அதுதான் அணிகலங்கள். சும்மா எல்லாம் எதையும் கண்டுபிடிக்கல, முன்னோர்கள் எதையும் சம்பந்தம் இல்லாமல் சொல்லி போக வைக்கல. இதை ஒரு விழாவாக பண்ண ஆரம்பித்தாங்க. தங்கம் அந்த அளவுக்கு விற்கிது இல்லையா, அப்பயும் அப்படி தான் விற்றுருக்கு. சரிங்களா?
புரியுது.
எல்லாமே கணக்கு ஒன்று தான். இன்றைக்கி வந்து 50,000 ரூபா சம்பளம், ஒரு கிராம் 8,000 ரூபா. அன்னைக்கு 500 ரூபா சம்பளம், ஒரு கிராம் வெறும் ஒரு 7 ரூபா 50 பைசா, இந்த மாதிரி ரேட்டில் இருந்திருக்கும். பணவீக்கம், பணத்தினுடைய மதிப்பு கரெக்டாக தான் இருக்குது. சரி இல்லையா?
ம்.
அப்போ அந்த ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு தேவைப்பட ஒரு 10 பேருக்கு சொல்கிறது, அவங்க எல்லாம் கலந்துக்கிறது, மொய் வச்சு கொடுக்குறது, இதை ஒரு விழாவாக பண்ணுனாங்க, அவ்வளவுதான். மற்றபடி காது குத்துறது ஆண் பிள்ளைக்கும் உண்டு, பெண் பிள்ளைக்கும் உண்டு. அந்த காலத்து மன்னர்கள் படம், அந்த காலத்து அரசர்கள் படம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி சிமிக்கி போட்டுக்கிறீங்களோ அந்த மாதிரி அந்த அந்த படத்தில் தோற்றங்கள்லாம் காமிச்சிருப்பாங்க.
ஆமா.
அப்படி தான் வாழ்ந்திருக்காங்க அங்கே.
ஆமா.
அதனால தான் அறிவுபூர்வமாக இருந்திருக்காங்க, உணர்வு பூர்வமாக இருந்திருக்காங்க. வீரர்கள்லாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ம்.
வீரபாண்டிய கட்டபொம்மன், செக்கிழுத்தார் வ.உ. இப்போ அதெல்லாம் நடைமுறைக்கு செயல்படுமா?
ம்.
அப்போ வந்து ஒரு பெரிய எதிர்த்திருக்காரு பாருங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாறுலாம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு புல்லரிக்கும். அப்போ அவ்வளோ வீரங்கள் வந்துச்சுன்னா அந்த பண்டைய காலத்தினுடைய அந்த வம்சாவழியை கடைப்பிடிச்சது, அந்த காதில் கம்மல் போட்டது இதெல்லாம். இப்போ நாளடைவில் இப்போ தான் பசங்க குத்திக்கிட்டு திரியிறாங்களே அங்கேயும் இங்கேயும் அந்த மாதிரி. அதுக்காக தான் காது குத்து கோயிலில் வச்சது. எதுக்காகனா விஸ்தாரமாக இருக்கும், இடம் விஷயங்கள் வந்து போகிறது, ஒரு கோயிலில் பண்ணின ஒரு விஷயம், இது நம்பிக்கை, அவ்வளோதான்.
ம். இப்போ வந்து சில பேருக்கு வந்து அவங்களுடைய குலதெய்வம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி தெரியறது இல்லை இல்லையா? அவங்க எப்படி அவங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம்?
ஒரு அவங்களுடைய தலைமுறைகளை விசாரிக்கணும்.
ம்.
விசாரித்தா வரும். இல்லை எங்களுக்கு சுத்தமாக தெரியலை அப்படின்னாக்க ஒரு விஷயம் சிம்பிளாக பண்ணலாம். ஒரு 3 எலுமிச்சம்பழம் வாங்கி சிவாய நம சிவாய நம சிவாய நம 3 எலுமிச்சம்பழத்துலேயும் நைட்டு வெள்ளிக்கிழமை சுத்தபத்தமாக தூங்கும்பொழுது தலகாணிக்கு அடியில் வச்சு தூங்குனால் கனவுல அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகமோ இல்லை குலதெய்வத்தினுடைய காட்சியோ இல்லை குலதெய்வம் இருக்கிற இடத்தையோ தெரிகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விரும்புகிறவங்க இப்படி பண்ணலாம்.
ம் ம்.
சிவாய நம. ஏன் அப்படின்னா இப்போ பிரதமருக்கு கீழே தான் மற்ற டிபார்ட்மெண்ட்டு, அதேமாதிரி சிஎம்முக்கு கீழே தான் மற்ற டிபார்ட்மெண்ட்டு.
ஆமா. ஆமா ஆமா.
அப்போ ஒரு ஹெட்டுன்னு ஒருத்தர் இருப்பாங்க. அப்போ இந்த பிரபஞ்சத்தினுடைய ஹெட்டு சிவாதான். யார்?
ம் ம்.
ஈசன் தான்.
ஆமா.
சிவாய நம. அவருக்கு கீழே தான் இந்த சில்லுண்டி தெய்வங்கள், இந்த சில்லற தெய்வங்கள் எல்லாமே அவருக்கு கீழே தான் பணிபுரிஞ்சாகணும். சரிங்களா?
அப்போ இந்த சிவாய நம அப்படின்னு சொல்லி எலுமிச்சம்பழத்தில், ஏன் எலுமிச்சம்பழத்தில் எழுத சொல்கிறோம் அப்படின்னா, எலுமிச்சம்பழத்துக்கு மிகப்பெரிய மகத்துவம் உண்டு. ராஜா கனின்னு பேர் வாங்கினது. இருக்கிற கனிகளிலே ராஜா கனி. அதனுடைய நிறம் மஞ்சள். மஞ்சள் ரொம்ப மங்களகரம். எல்லாத்துலேயுமே மஞ்சள் அதிகம் பயன்படுத்துவாங்க. அதனால தான் எலுமிச்சம்பழத்துக்கு. ரெண்டாவது ஹெட்டிக் ஆசிட்டை என்னமோ ஒன்று, அதில் ஒரு பவர் ஒன்று இருக்குது, எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது.
Lactic citric acid, citric acid.
இந்த கொரோனா, ஆமாம், அது மாதிரி ஒரு சக்தி உள்ளது.
ம்.
அது கொரோனாவையே விரட்டின ஒரு மிகப்பெரிய மருந்து. மாந்திரிகமாக இருக்கட்டும், கோயில் வேலைகளாக இருக்கட்டும், வேறு வேறு வேலைகளாக இருக்கட்டும், எலுமிச்சம்பழம் முக்கியத்துவம் முதல் இடத்துல இருக்கும் அங்கே.
ம். ம். ம்.
அப்போ அதில் சிவாய நமன்னு எழுதும் பொழுது ஈசனுக்கு டைரெக்டாக தகவல் போயிடும். என்னுடைய ஆளை காமி அப்படின்னா கனவுல உணர்ந்தது. இதை நான் ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன், அனுபவ ரீதியாக சொல்கிறேன். அவங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி காட்சி தெரிஞ்சிச்சு.
ம்.
அதிலிருந்து நம்ம மையப்படுத்தி குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே.
இந்த ஊரில் இருக்குது, நீங்கள் போங்க. அப்போ அங்கே போகும்பொழுது இவங்களுடைய, ஓ நீ இன்னார் மகனாப்பா அப்படின்னு அங்கே யாராவது விசாரிக்க, நீ இன்னாரோட பேரனா அப்படின்னு விசாரிக்கும் பொழுது அப்போ அங்கே சொந்த பந்தங்கள் இருந்தது, அங்கே இருந்த விஷயங்கள் எல்லாம் ஒத்து போகும்.
ஓகே.
உன்னுடைய குலதெய்வம் இதுதான் அப்படின்னு அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வழிபாடு பண்ணலாம்.
பெரும்பாலான குலதெய்வங்கள் வந்து சுயம்புகள் தானா?
பெரும்பாலான குலதெய்வத்தை விடுங்க. ரொம்ப ஒரு மூணாவது கேள்வி நல்ல கேள்வியாக கேட்டுட்டீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நவகிரகங்கள் 9 கோள்கள் இருக்கு இல்லையா? இந்த 9 கோள்களில் வந்து ஒருத்தரை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க.
ம்.
சனீஸ்வர பகவான்.
ஆமா.
சனீஸ்வர பகவான் வர்றாருனாலே பயப்பட ஆரம்பிச்சிடும், நடுங்கிடுவாங்க. அவ்வளவுதான், சோழியை முடிச்சிட்டாரா, உனக்கு 7:30 அப்படின்னு.
ம்.
நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போதே உனக்கு 7:30 ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படிம்பாங்க. அது பிரச்சனை பெருசாக போகுதுன்னு அர்த்தம். அந்த 7:30க்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம். சனீஸ்வர பகவானுக்கு வந்து ஒரு வேற மாதிரி, அவர் ஒரு வாத்தியார், அவ்வளோதான், அடித்து திருத்துவார். போகும்பொழுது அது பெரிய பெரிய, அதை நம்ம எடுத்தோம்னா பேசிக்கிட்டே போகணும். அவருக்கு பார்த்தீங்கன்னா சுயம்பு வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது.
ம்.
அவர் சுயம்பாக தான் காட்சி கொடுத்துருக்காரு. அதுமாதிரி தேனிக்கு பக்கத்தில், அப்புறம் இன்னும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் 2 இடமும் 3 இடமும் இருக்குது. சனீஸ்வர பகவானே 9 நவகிரகங்களில் மிகப்பெரிய ஆட்சி கிரகம், மந்தகாரகன் 2.5 வருஷம் ஆட்சி செய்யக்கூடியவர். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை டோட்டலாக திருப்பி போடக்கூடிய சக்தி வாய்ந்த மிகப்பெரிய சனீஸ்வர ஈஸ்வர பட்டம் வாங்கினவர். புரியுதுங்களா உங்களுக்கு? அவர் போய் ஈசங்கிட்டேயே ஈஸ்வர பட்டம் வாங்கினவர்.
புரியுது.
அவரே சுயம்பா இருக்கார். 2 இடத்துல சுயம்பா இருக்கார்.
சரிங்க ஐயா.
அவரே சுயம்பா இருக்கும்போது குலதெய்வங்கள் சுயம்பா இல்லாமல் பெரும்பாலும் குலதெய்வங்களை பார்த்தீங்கன்னா பனைமரம், வேப்ப மரம், பெரிய பெரிய மரங்களை தான் அப்போ வழிபாடுகள் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நாளடைவில் அதை எடுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
பெரும்பாலும் மரங்களை தான் அப்போ உள்ள ஆளுங்கெல்லாம் விவரமாக தான் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதை கூட பேசினோம்னா ஒரு வேறு மாதிரி இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் மலைகள் மேலே கோவில் கட்டி வச்சதுக்கு காரணம் என்னென்னா, அந்த மலைகள்லாம் அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான்.
ஆ.
மரங்களை அதிகமாக வழிபாடு பண்ணினது எதுக்காகன்னா, அந்த மரங்கள்லாம் அழிஞ்சிடக்கூடாதுங்கிறது.
அத வெட்டிடக்கூடாது.
அப்புறம் திடீர்னு தமிழக அரசே ஒரு சட்டம் போட்டுச்சு, பனைமரத்தை வெட்ட தடை, எல்லா மரத்தையும் நீங்கள் வெட்டலாம், பனைமரத்தை மட்டும் வெட்டக்கூடாது அப்படின்னு. பெரும்பாலும் கிராம பகுதிகளில் பார்த்தீங்கன்னா எல்லை தெய்வம், காவல் தெய்வம், குலதெய்வம், பனைமரத்துக்கு ஒரு வேட்டியை கட்டி விட்டு கிளியர் பண்ணி இதுதான் சாமின்றாங்க.
அப்போ அந்த காலத்தில் கரெக்டாக தான் பண்ணி அதை சாமியாகவும் பார்த்துருக்காங்க, அது பயனுள்ள பொருளாகவும் பார்த்துருக்காங்க. இவ்வளோ பெரிய மலையில் போய் கடினப்பட்டு கோயிலை கட்டணும்னு என்ன அவசியம்? கல் எடுத்துகிட்டு போக எவ்வளோ சிரமம், சாந்து எடுத்துகிட்டு போக எவ்வளோ சிரமம், தண்ணி எடுத்துகிட்டு போக எவ்வளோ சிரமம். அப்போ மேலே கோயில் இருந்தீங்கன்னா அந்த மலை அழிய வாய்ப்பு இல்லை. இதை இப்போ விரிவாக பேசுகிறாங்க. மனிதன் வாழணும்னா மழை வேணும், மழை இருந்தால் தான் காடுகள் வளரும், காடுகள் இருந்தால் தான் மழை வரும்.
ஆமா.
அப்போ புறாக்கள் இடுகிற மலையில் போய் யார் செடி வச்சா? அப்போ அந்த புறாக்கள் சாப்பிட்டுட்டு போடுற எச்சம் தான் அது காடாக மலருது.
ஆமா. ம்.
அதுதான் அந்த மேகத்தை வந்து ஃபில்டர் பண்ணி மழையாக கொண்டு வருது. அதுக்காக தான் கோயில் கட்டப்பட்டுச்சு, அதை காவந்து பண்ணுறதுக்காக தான். இப்போ ஆறு படை அதை முருகன் அப்பயே பண்ணியிருக்காரு, எனக்கு வந்து மழை வேணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த மலையெல்லாம் இல்லைன்னா கிரைனட்டுக்கு போயிருக்கும், எல்லாம் அது அறுத்து எடுத்திருப்பாங்க. அப்போ மனிதன் வாழுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம சங்கதிகள் நல்லா இருக்கட்டும், முன்னோர்கள் செஞ்சது. இப்போ ஒரு சில இடங்கள்ல மரத்தை வெட்டிட்டு கோயில் கட்டுறாங்க. ஆனால் மலையை யாரும் கோயில் உள்ள மலையை இடிக்க வாய்ப்பு இல்லை.
ம். இப்போ குலதெய்வங்கள் வந்து பார்த்துக்கிட்டா நம்மளுடைய முன்னோர்களை தான் நம்ம வந்து குலதெய்வங்களா வழிபடுறோம். இறந்த முன்னோர்கள் வந்து தான் நம்மளுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது உண்மைதானா ஐயா?
அது மிகப்பெரிய பொய்யுமா, அதில் உடன்பாடே கிடையாது. இறந்தவங்க எப்படி கடவுளுக்கு நிகராக வருவாங்க?
ஓகே. ஓகே.
வாய்ப்பு இல்லை. பூஜை ரூமில் இறந்தவங்க படம் வைக்கிறதே தப்புன்னு நம்ம சொல்கிறோம். அவங்கள போய் நம்ம எப்படி குலதெய்வம்னு எடுத்துக்க முடியும்? முன்னோர்களுக்கு தான் நம்ம தர்ப்பணம் பண்ணிடுறோம்ல, அவங்கள நம்ம படத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும்.
ம்.
அதுக்காக எங்கள் தாத்தா தான் குலதெய்வம், எங்கள் ஆத்தா தான் குலதெய்வங்கிறது அது தப்பு. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
அப்படி சொல்கிறதும் அல்ல. முன்னோர்கள்ங்கிறது வேற, அது உண்டு. இப்போ நம்ம ஒரு விஷயம் பண்ணும்பொழுது முன்னோர்களே, பிரபஞ்சமே, குலதெய்வமே, இஷ்ட தெய்வமே அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பிப்போம். அவங்களுக்கு வழிபாடுகள் உண்டை ஒழிஞ்சு அவங்கள நம்ம வணங்குவோமே ஒழிஞ்சு அவங்கள நம்ம கடவுளாக பாவிக்கிறதா இல்லை. கடவுளுங்கிறது வேற, சரிங்களா?
ஓகே.
இதில் வந்து நம்ம மாற்றா கூட பேசலாம். கடவுளுக்கே உருவம் தந்தவன் மனிதன். ஒரு கல்லையே சிற்பம், இவன் தான் கடவுளும் வடிவம், கடவுளுக்கே வடிவம் கொடுத்து அதை எல்லா விஷயங்களும் பண்ணி மிகப்பெரிய சக்தி, கடவுளை மீறின சக்தி மனிதனுக்கு இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் மனிதன் கடவுளாக மாற முடியாது.
ஓகே.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சில விஷயங்கள் மட்டும் மாறவே மாறாதுமா. அது உதாரணத்துக்கு இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்னதான் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, என்னதான் மிகப்பெரிய விஷயங்கள் இருந்தாலும் சரி, அந்தந்த மனிதனும் 4 விஷயத்தை பண்ணணும்னு கடவுள் படைச்சு விட்டுட்டான். பசிச்சா சாப்பிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி கழிவுகள் மலஞ்செல்லாம் நம்ம தான் கழிச்சாகணும், நம்ம தான் தூங்கி ஆகணும். நான் மிகப்பெரிய கோடீஸ்வரன், எனக்காக நீ தூங்குன்னு இன்னொருத்தன் நம்ம வேலைக்கு வைக்க முடியாது. நான் மிகப்பெரிய கோடீஸ்வரன், எனக்கு பசிக்குது நீ சாப்பிடுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமா.
நான் மிகப்பெரிய கோடீஸ்வரன், எனக்காக நீ யூரின் போன்னு இன்னொருத்தன் சொல்ல முடியாது. அதுக்கு தான் ஆண்டவன் கரெக்டாக வச்சான். இந்த நீ யாராக வேணாலும் இருந்துட்டு போ, இதை நாளையும் நீ தான் செஞ்சாகணும். அதுக்கு நீ ஆள் வச்சிருவாடாங்கிறது தான்.
ஆமா.
அங்கே தான் கடவுள் இருக்கிறாருன்னு நிரூபித்தார். சரிங்களா? கடவுள் இருக்க ஆதாரங்கள் நிறைய இருக்குது, இல்லைன்னு மறுத்து பேச ஒரு சில ஆதாரங்கள் தான் இருக்குது.
இப்போ வந்து சொல்றாங்கல்ல, ஆனா வந்துட்டு கன்னி பெண்கள், இறந்த கன்னி பெண்கள் தான் வந்துட்டு கடவுளா இருக்காங்க. ஒரு 15 வயசுல இறந்து போனவங்க தான் கடவுளா இருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் இப்ப உண்மை இல்லையா?
கன்னி தெய்வம்னு சொல்லுவாங்க.
ம்.
அது சக்கமா வாக்கு சொல்கிற உங்கள் வீட்டில் ஒரு கன்னி தெய்வம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர், அவருக்கு வந்து இறை நம்பிக்கை ரொம்ப கம்மி. சரிங்களா? இதில் உடன்பாடு கிடையாது. ஆனால் எனக்கு நண்பர். என்ன, நான் செய்கிற தொழிலுக்கும் அவர் செய்கிற தொழிலுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
நாங்கள் ஒரு நெருங்கிய சிநேகித உறவில் இருக்கிறோம், நண்பர்கள். அவருக்கு இறை நம்பிக்கை சுத்தமாக கிடையாது.
ஓகே.
அவருக்கு அவங்க அம்மா தான் கடவுள். அவங்க அம்மா இறந்துட்டாங்க.
ஆ.
அவங்க அம்மா தான் அவருக்கு கடவுள். என்ன அப்படின்னு கேட்டேன். இன்றைக்கி நான் மிகப்பெருந்த உயர்ந்த பதவியில் இருக்கேன், நிறைய சம்பாத்தியம் பண்ணியிருக்கேன், இன்றைக்கி என் முன்னாடி 10 பேர் நின்று பேசுகிறாங்க அப்படின்னா, இந்த உடலை தந்தது, இந்த அறிவை தந்தது, இந்த விஷயத்தை தந்தது என் தாய்.
புரியுது.
கடவுள் எனக்கு தரலை.
ஆமா.
அப்போ தந்தவங்க தான் எனக்கு கடவுள். தராத ஒரு விஷயத்தை போய் நான் கடவுளாக ஏன் ஏற்றுக்கணும்? அதனால் எங்கள் அம்மா தான் எனக்கு கடவுள். அவருடைய கருத்து நியாயப்படுது, அதை நான் இல்லைன்னு மறுக்க விரும்பலை. மாதா பிதா குரு தெய்வம், கரெக்டா?
ஆமா ஐயா.
மாதா பிதா குரு தெய்வம், ஓகே தான். இருந்தும் எனக்கு அதில், எனக்கு எங்கள் அம்மா கடவுள் தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. என்னுடைய உருவமாக எல்லாம் தந்ததெல்லாம் அவங்க தான். எங்கள் அம்மாவை தந்தது யார்? இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேள்விக்கு யாருக்கிட்டையுமே பதில் இல்லை. 4-5 பேர்கிட்ட கேட்டிருக்கேன். மனிதன் குரங்குலேருந்து வந்தான், மற்றதெல்லாம் எதுலேருந்து வந்துச்சு? மனிதன் குரங்குலேருந்து வந்தான். மனிதன் பாவிக்கிற மற்ற பொருள்கள் எதுலேருந்து வந்துச்சு? அப்போ கடவுள்னு ஒருத்தன் இருந்திருக்கான்ல, மனிதனையும் படைச்சு அவனுக்கு தேவையான விஷயங்களும் இங்கே தான் இருக்குன்னு படைச்சிருக்கான்ல.
ஆமா.
மனிதன் குரங்குலேருந்து வந்தான், மற்றது எதுலேருந்து வந்துச்சு? யானை எங்கேருந்து வந்துச்சு? புலி எங்கேருந்து வந்துச்சு? சிங்கம் எங்கேருந்து வந்துச்சு? ஆடு எங்கேருந்து, மாடு எங்கேருந்து வந்துச்சு? தண்ணி எங்கேருந்து வந்துச்சு? பூமிக்கு அடியில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கான்ல. இந்த விஷயங்கள் இது கடவுள் தான் பண்ணுறாரு. அவருக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் வாதங்கள் இட்டு, ஆனால் அவர் அவருடைய கருத்துலேருந்து அவர் வெளியில் வரலை. என் உருவத்தை தந்தது, எனக்கு அறிவை தந்தது, படிப்பை தந்தது, அழகை தந்தது எல்லாம் எங்கள் அம்மா தான். அதனால எங்கள் அம்மா தான் கடவுள். கடவுள்னு ஒன்றும் உலகத்தில் இல்லை, எங்கள் அம்மா தான் கடவுள்ன்ட்டார்.
ம். ஓகே.
சரியா?
ம்.
அது வேறு விஷயம். கன்னி தெய்வம் இருக்கிறது உண்மை தான், இல்லைன்னு நான் சொல்ல வரலை. முன்னோர்கள் சொல்லுவாங்க, கன்னி தெய்வம் உங்கள் வீட்டில் நடமாடுது, கன்னி தெய்வம் இருக்குது அப்படின்னு. அது கன்னி பெண்ணுங்களாக இருக்கும் பொழுது இறந்தாலே, கன்னி பெண்ணுனாலே தெய்வம் தானே.
இப்போ சில பேருக்கு வந்துட்டு அவங்களுடைய குலதெய்வத்துல வந்து ஈடுபாடு இல்லை அப்படின்னு சொன்னா வேற குலதெய்வங்களை மாத்தி கும்பிடலாமா ஐயா?
வேறு குலதெய்வத்தை மாற்றி கும்பிட முடியாது, வேறு தெய்வங்களை கும்பிடலாம்.
ம்.
குலதெய்வம்னு ஒன்று நீங்கள் எல்லாம் எடுத்துக்க முடியாது. அது வந்து இப்போ எப்படின்னா, உங்களுக்கு காய்ச்சலுக்கு என்ன மருந்து கொடுக்கணும்னா பேராசிட்டமல் தான் கொடுக்கணும். அது கொடுத்தா தான் காய்ச்சல் குணமாகும், சரிதானே?
ம். ஆமா.
வேறு மருந்து கொடுத்தா காய்ச்சல் குணமாகாது, உங்கள் உடம்பும் அதை ஏற்றுக்காது. நீங்கள் வேணும்னா குலதெய்வத்தை வேறு மாதிரி ஏற்றுக்கலாம். தெய்வம் உங்களை ஏற்றுக்குதா, வம்சாவழி வாரிசாக ஏற்றுக்குதாங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். அது குலதெய்வத்துக்கு மட்டும்தான் அந்த கட்டுப்பாடு. மற்றபடி ஐயப்பனுக்கோ முருகனுக்கோ வெங்கடாஜலபதிக்கோ விநாயகருக்கோ வேறு வேறு தெய்வங்களுக்கோ அது இல்லை. வாராகியாக இருக்கட்டும், காளியாக இருக்கட்டும், காட்டேரி, கைகருப்பு, வேதாளம், குட்டி சாத்தான், நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் கையில் எடுக்கலாம். இதை வந்து நான் குலதெய்வமாக ஏற்றுக்க போகிறேன், அது உன்னுடைய விருப்பம். நீ ஏற்றுக்க ஏற்றுக்காமல் போ, அது வேறு விஷயம். தெய்வம் உன்னை ஏற்றுக்குதா? ஏன் இப்படி நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் பர்டிகுலராக உங்களுக்கு எந்த தெய்வத்து மேலேயும் விருப்பம் இல்லை, நீங்கள் ஒரு குலதெய்வத்தை சூஸ் பண்ணுறீங்க, இதுதான் என்னுடைய குலதெய்வம் இன்னையிலேருந்து, அதை நம்ம பேர் சொல்ல வேண்டாம்.
ம். ஓகே.
நீங்கள் ஒரு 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 சாமியை விரும்புகிறீங்க, அதை விரும்ப ஆரம்பித்ததுக்கு பிறகு உங்களுக்கு சில விஷயங்கள் மாறுதல் இருந்தால் அந்த தெய்வத்தோட சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
அதை என்னைக்கு நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டீங்களோ ஆப்போசிட்டாக வேலை செய்யுது அப்படின்னா அது உங்களுக்கு ஒத்துழைக்கலைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அவாய்ட் பண்ணணும். அதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட தெய்வம் நமக்கு சப்போர்ட்டாக இருக்குது இல்லை பாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. நெருப்புன்னா சுடுன்னு நமக்கு தெரியும், கையில் அள்ளி பார்த்தா தானே தெரியும் அதோட வலியும் அதோட உணர்வு என்னங்கிறது. சரியா?
ம்.
அதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது, கடவுள் தான் சூஸ் பண்ணணும். நீ தான் எனக்கு வம்சாவழியாக வரணும், வாரிசாக வரணும் அப்படின்னு. ஆனால் எந்த தெய்வத்தையும் வணங்கலாம், அதில் ஒன்றும் கட்டுப்பாடோ நிபந்தனையோ இவங்க தான் இந்த சாமியை கும்பிடணும் அவங்க தான் இந்த சாமியை கும்பிடணும் அப்படின்னு நான் ஒன்றும் இல்லை. நான் தான் பொதுவாக சொல்லிட்டேன், இறைவன் என்பவன் ஒருவன் தான், இரண்டாக இருந்தால் கடவுள் இல்லை. இதை என்ன வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு கருத்தோடு இதை முடிக்கலாம். எப்படின்னா, ஔவை இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து முருகனை பார்க்குறதுக்கு போயிருக்காங்க.
ம்.
அவர் ஒரு நாவல் பழ மரத்துக்கிட்ட நின்றுருந்திருக்காரு. அந்த ஔவைக்கிட்ட வந்து முருகன் கேட்டாராம், என்னை பார்க்கறதுக்காக எல்லாரும் மலைக்கு போகிறாங்க, மேலே மலைக்கு போய்கிட்டு இருக்காங்க, நீ மட்டும் என்னை பார்க்கறதுக்கு இங்கே வந்திருக்கியே என்ன பாட்டின்னு கேட்கும் பொழுது அந்த ஔவை சொன்னாங்களாம், நீ இல்லாத இடம்னு ஒன்று எங்கே இருக்குன்னு சொல்லு, நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்கிறது.
ம். எல்லா இடத்துலயுமே அவர் தான் இருக்காரு.
நீ இல்லாத இடம்னு ஒன்று சொல்லு, நான் மலைக்கு போனால் தான் உன்னை நான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அதுக்கு அந்த ஔவை வந்து அந்த இடத்துல அந்த கேள்வியை கேட்டுச்சான் முருகன்கிட்ட. அவரே வந்து திகைச்சு போயிட்டாராம். நீ இல்லாத இடம்னு ஒன்று இருந்தால் அந்த இடத்துக்கு நான் போகிறேன். அப்போ கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கார், இங்கே போனாதான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை.
ஆமா.
நீங்கள் உங்கள் மனசார நினைச்சாலே போதும். மற்றபடி கேளுங்க.
அதாவது ரொம்ப நேரமா வந்து குலதெய்வம் பத்தி எங்களுக்காக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நிறைய டீடைல்ஸ் வந்து எங்களுக்காக நீங்க ஷேர் பண்ணீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.